Hi friends, welcome to PRS Collections. இன்னைக்கு PRS கலெக்ஷன்ஸில் பார்க்குறது 175 collection, nighty collection, XL and XXL collection, boat neck and zip neck கலெக்ஷன்ப்பா. இன்னைக்கு பார்க்குறது 200 ஒர்த்துஃபுல்லான கலெக்ஷன். ஆனால் 175க்கு தான். கிளாத் பார்த்தீங்கன்னா ₹200 சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்க, அந்த மெட்டீரியல் உங்களுக்கு 175க்கு தான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? ரொம்ப திக்கான material, soft cotton material, just 175க்கு. உங்களுக்கு 200 ரேட்டுக்கு வாங்குனீங்கன்னா தான் இந்த மெட்டீரியல் ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்ம கலெக்ஷனில் 175க்கு இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 200 சேல்ஸுக்கு ஆகிற நைட்டிஸ் உங்களுக்கு 175ல. ஃபர்ஸ்ட் பார்க்கறது எக்ஸல்ல உங்களுக்கு போட் நெக் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்து வந்துடும். இதுல உங்களுக்கு ink blue and pink colours கொடுத்துருக்காங்க. இதில் அடுத்த கலர்ஸ் பார்க்கறது green colour, green and black. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுல உங்களுக்கு அட்டை பேக்கிங்கோட பேக்கிங் கவரோட வந்திருக்கும். நான் பேக்கிங்கை பிரிச்சுட்டு உங்களுக்கு இதை உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்றேன். ஆனா உங்களுக்கு வரையில பேக்கிங் கவரோட தான் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? 175க்கு உங்களுக்கு பேக்கிங் கவரோட நல்ல ஒரிஜினல் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு 175க்கு நம்ம கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம். மறந்துடாம வீடியோக்கு லைக் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட் நெக் கலெக்ஷன். அடுத்தது கிரீனு. அடுத்த கலர்ஸ் பாருங்க, நல்ல லேவண்டரும் ஸ்கை ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆகிருக்குது. இந்த மிக்சிங் கலெக்ஷனே உங்களுக்கு ரொம்ப டாப் லெவலில் ஓடிட்டு இருக்கிற கலெக்ஷன். உங்களுக்கு இந்த லேவண்டரும் இந்த ஸ்கை ப்ளூ பிங்க்கும் மிக்ஸ் ஆனால் உங்களுக்கே தெரியும் இது எவ்வளவு நல்ல கலர்ஸ் மிக்சிங்னு உங்களுக்கே தெரியும். நல்ல கலர்ஸ்பா, புக் பண்ணிக்கிங்க. அடுத்தது நீங்க பார்க்கறது green and black, light green, dark green and உங்களுக்கு பர்பிள் எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு 175க்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுவும் உங்களுக்கு 175க்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? 175க்கு இந்த கலெக்ஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது இதில் போட் நெக்கில் 5 கலெக்ஷன் இருக்குது. 1 2 3 4 5. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எக்ஸல்ல போட் நெக்கில் உங்களுக்கு 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலயே உங்களுக்கு எக்ஸ்எல்ஏ ஜிப் கலெக்ஷன் அடுத்தது நீங்கள் பார்க்கறது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எக்ஸ்எல்ல ஜிப் கலெக்ஷன்ல உங்களுக்கு pink, blue and black, blue and பிளாக்ல பிளாக் கலருங்க, மெரூன் கலர். அடுத்து நீங்க நல்லா பாக்குறது அழுக்கானால் தெரியக்கூடாதுன்னு கேட்டதுனால உங்களுக்கு காப்பி பொடி கலர் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? காப்பி பொடி கலர் ஃப்ளவரோட வந்திருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது நல்ல கிரீன், லைட் கிரீன் அண்டு உங்களுக்கு டார்க் கிரீன். இங்க பாருங்க, எல்லாத்துலயுமே நெக்கு பேட்டர்ன் மாறி இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு 175க்கு இந்த மெட்டீரியல் நீங்க வாங்கி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க, ஆமாங்கக்கா 175க்கு ஒர்த்ஃபுல்லான கலெக்ஷன் நீங்க சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு கிளாத்து சூப்பரான cloth, cotton material, no polyester mixing, original cotton, soft material. பாருங்க, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப திக்கா இருக்குது.
அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல டார்க் க்ரீன்லேயே புட்ட புட்டாவாக வந்திருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? அடுத்தது நீங்கள் பார்க்குறது அதே மாதிரி மெரூனில் டாட் டாட் புள்ளி, மெரூன் அண்டு காஃபி பொடி கலர் அண்டு உங்களுக்கு பிங்க்கு, காஃபி பொடி கலர் அண்டு பிங்க் கலர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல அழகான கலர்ஸ். காஃபி பொடி கலர் அண்டு பிங்க் கலரில் உங்களுக்கு அங்கங்கே டாட் டாட்டாக வந்திருக்குது. தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது சூப்பரான மெட்டீரியலும் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. புக் பண்ணிக்கிங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது டபுள் எக்ஸ்எல்லையே ரெட் கலர், டபுள் எக்ஸ்எல்லையே போட்னு இல்லைங்க, ஜிப்பு. டபுள் எக்ஸ்எல்ல ஜிப்பு மாடலில் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாஃப்ட், அவ்வளவு சாஃப்ட் மெட்டீரியல், அப்படி ஒரு சாஃப்ட். அப்படியே நீங்கள் என்னன்னு சொல்றது, பட்டு கிளாத் தொட்டா எப்படி இருக்கும், சாஃப்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு நோ இது இருக்காது, ஒரிஜினல் காட்டன் மெட்டீரியல். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ரெட்டு அண்டு கிரீன் மிக்சிங் ஆயிருக்குது. அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வந்து லுக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெட் கலருக்கு லுக்காக இருக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது டபுள் எக்ஸ்எல்லையே ஜிப்பு கலெக்ஷன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து முதல்ல பார்த்தது ஜிப் கலெக்ஷன், இதுவும் ஜிப் கலெக்ஷன். எத்தனை இன்ச் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 4 இன்ச் இருக்கும். 4 இன்ச் தான் ஜிப் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நீங்கள் பார்க்குறது இதில் உங்களுக்கு பிஸ்கட் நல்ல கொடி கொடி பூவாக போட்டு நல்ல அழகான மெட்டீரியலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, நல்ல சூப்பரான மெட்டீரியலாக இருக்குது. 175க்கு ஒர்த்ஃபுல்லான மெட்டீரியல் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு 200க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறது. உங்களுக்கு நம்மளோட கலெக்ஷன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். 100 அல்லது 170, 200க்குள்ளே தான் நான் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே போடுவேன். ஏன்னா உங்களோட பட்ஜெட் என்னங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா 200 எல்லாத்துக்கும் ஒர்த்ஃபுல்லான அமௌண்ட்டுங்கிறதுனால 175க்கு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 100க்கு போட்டிருந்தது அந்த 100 nighty இப்போ கிடைக்கிறது இல்லை. அதை விட பயங்கர பெஸ்டான nighty ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கி பார்த்துட்டு நீங்களே சொல்றீங்க. 200 ருபீஸுக்கான கலெக்ஷன் உங்களுக்கு 175க்கு நான் போட்டிருக்கேன். மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டான மெட்டீரியல், ஒர்த்துஃபுல்லான மெட்டீரியல். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர்ஸோட 175 கலர் எங்கேயுமே இந்த மாதிரி கலர் புக் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். புக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்க்கறது இது உங்களுக்கு பிங்க் மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது லாவெண்டர் கலர் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல லாவெண்டர் கலர். லாவெண்டர்ல இந்த மாதிரி செக்குடு செக்குடா போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது zip material, double XL cloth, சூப்பரான கிளாத் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல திக்கான மெட்டீரியல். உங்களுக்கு தெரியுதா நான் இது பண்றது எவ்வளவு திக்கு இருக்குதுன்னு பாருங்க. இதே மாதிரி ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் 175. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளூலேயே உங்களுக்கு லீஃப் மெட்டீரியல் வந்திருக்கு. அடுத்தது நீங்க பார்க்கறது light blue biscuit colour மாதிரி இருக்கும். அதுல உங்களுக்கு இந்த மாதிரி கொடி ஃப்ளவர் வந்திருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நீங்க பார்க்கறது இதில் உங்களுக்கு போட் நெக் கலெக்ஷன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல மெரூன், நல்ல மெரூன் கலர், நல்ல மெரூனுக்கு உங்களுக்கு நல்ல காஃபி பொடி மெரூன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிங்க் மாதிரி தெரியுதுன்னு தெரியல, நல்ல காஃபி பொடி மெரூனு. ஜஸ்ட் 175க்கு boat neck collection, double XL friends. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல பிங்க் கலர். இது ஒரு மாதிரி கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பிங்க்குக்கும் சேராம ரெட்டுக்கும் சேராம ஒரு மாதிரி கலர்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஜஸ்ட்டு உங்களுக்கு 175க்கு இந்த கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல இங்கு ப்ளூவில் உங்களுக்கு அங்கங்கே மயில் ரேகை மாதிரி இருக்கு, மயில் ரெக்க மாதிரி இருக்கு. ஜஸ்ட்டு 175க்கு டபுள் xl. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நீங்கள் நான் பார்க்குறது நல்ல ரெட்டு, மிளகா ரெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெட்டு போர்ட் நெக் கலெக்ஷன். திக்கான மெட்டீரியல் தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? திக்கான மெட்டீரியல், சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் நல்லா சாஃப்டாக இருக்குது, திக்கான மெட்டீரியல். அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல ப்ளூ, நல்ல ப்ளூவில் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல திக்கான மெட்டீரியல் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எவ்வளவு திக்கு இருக்குதுன்னு பாருங்க. இந்த சைடு உங்களுக்கு ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இந்த இருக்கிற துணி அந்த வாக்கில் தெரியும். இதில் தெரியுதான்னு நீங்களே பாருங்க, தெரியல. அவ்வளவு திக்கான மெட்டீரியல். ஜஸ்ட் 175க்கு 200க்கு மேலே தான் இது சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்மளோட கலெக்ஷனில் உங்களுக்கே தெரியும், நான் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு 200க்குள்ளே தான் சேல்ஸ் பண்ணுவேன். சேரீ ஆகுது நைட்டி ஆகுது எல்லாமே உங்களுக்கு 200க்குள்ளே தான் சேல்ஸ் பண்ணுவேன்னு தெரியும். நான் அது மெட்டீரியல், நான் உங்களுக்கு திக்கான மெட்டீரியல். இந்த சைடு இருக்கிறது கிளாத்து இந்த சைடு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு திக்கான மெட்டீரியல் தெரியுதுங்களா? இங்கே ஒன்லி தெரியும், ஒவ்வொரு இதுலையும் நைட்டியிலும் இந்த இடத்துல தெரியும். இந்த கிளாத்தோட மெட்டீரியல் அந்த கிளாத்தில் தெரியும், இந்த கிளாத்தில் தெரியுதான்னு பார்த்துக்குங்க நீங்களே. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஜஸ்ட்டு 175க்கு ஃப்ரீ ஷிப்பிங்னு மட்டும் கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு உங்களுக்கு 4 நைட்டி எடுத்தீங்கன்னா 1 kg வரும். 4 நைட்டி எடுத்தீங்கன்னா 1 kg வரும். 1 kgக்கு 50 ருபீஸ் தான் ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். 4 நைட்டி எடுத்தீங்கன்னா அந்த அட்டையை கழட்டிட்டோம்னா உங்களுக்கு 1 kgக்கு வருது. 4 நைட்டி 1 kgக்கு வருது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நைட்டி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸில் நீங்கள் கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் 175 ஒரு 50 ருபீஸ்னு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கலெக்ஷன் பிடிச்சிருந்துன்னா புக் பண்ணிக்கிங்க. லைக் கொடுக்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்க்குறீங்க, லைக் கொடுக்க மறந்துடுறீங்க. லைக் கொடுத்தீங்கன்னா இன்னும் 3 பேத்துக்கு ஷேர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு இன்னொன்று யூஸ்ஃபுல்லான கலெக்ஷனில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.